அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்ப ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்னைக்கு சோமவார பிரதோஷம். அதனால் சிவபெருமான் நமக்கு காட்டக்கூடிய வழிகாட்டுதல் இல்லை பிளெஸிங்ஸ் இல்லை கைடன்ஸ் என்ன வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அஸ் யூஷுவல் ஷஃபில் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுக்க போகிறோம். உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டை சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டு செட் கார்டை ஷஃபில் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். செட் ஒன், செட் டூ. உங்களுடைய உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நமக்கு சிவபெருமான் என்ன மெசேஜ் கொடுக்க போகிறாருன்னு சொல்லி பார்க்கலாம். டேரக்ட் மட்டும் இல்லாமல் அவருடைய ஸ்பெஷல் கார்ட்லேயே நம்ம ஒரு மெசேஜ் எடுத்து பார்ப்போம். சரிங்களா? இப்போ செட் ஒன்னுக்கான கார்டு என்னன்னு சொல்லி பார்ப்போம். ம் Nine of Swords, Three of Pentacles, Knight of Cups. Maybe உங்கள் எல்லாருக்கும் தெரியுதுன்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு மீறின நிறைய விஷயங்களை வந்து ஒரு தொந்தரவாக ஒரு மாயையில் சிக்கியிருக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. த ஒரு தவறான ஒரு கைடன்ஸு, உங்களை நீங்களே வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணியிருக்கிறது. இல்லை மேபி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஃப்ரெண்ட்ஷிப்போ தவறான ஆளுங்க மூலயமா கைடன்ஸில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் சிக்கி தவிச்சிருக்கீங்க. நிறைய மன அழுத்தம், அதாவது வாழ்க்கை இது இதுக்கு மேலே நான் என்ன கஷ்டம் அனுபவிக்க போகிறேன், எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற அளவுக்குலாம் நீங்கள் ரொம்பவே யோசிச்சிருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய தூக்க சம்மந்தமாக தூக்கம் இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கீங்க. அப்படியே மீறி நீங்கள் தூங்கினாலும் சில விதமான இந்த நைட் மேர் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப கெட்ட கனவுகள்லாம் ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகியிருக்கீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு தவறான சிந்தனைகள் மூலமாக நிறைய விபரீதத்தை இருக்கணும், ஓவர் திங்கிங், அதாவது இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்ற மாதிரிலாம் தேவையில்லாத ஒரு அந்த மாதிரி பயங்கரமான ஒரு எனர்ஜியில் தான் நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க. அது உங்களுடைய பாஸ்ட்டில் நீங்கள் அந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டதால் உங்களுக்கு அப்படிலாம் தோணுது. அந்த மாதிரி தான் நீங்கள் இருந்திருக்கீங்க அப்படி தான். பட் நீங்கள் தைரியமாக இருக்கணும். இனிமே வந்து உங்களுக்கான இந்த சுச்சுவேஷன்லாம் மாறுது. அவ்வளோ அழகான சில உறவுகள் மூலையெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கை ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்களை அப்படியே தோள் தட்டி கூட்டிகிட்டு போகிற சில விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. குழந்தைகளோட விஷயத்தில் ஏதோ ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கலாம். பாதிப்பு மீன்ஸ் என்ன சொல்கிறது, அவங்க சரியாக படிக்கலைன்னு ஒரு ஒரி இருக்கும். இல்லை அவங்களுடைய பிஹேவியரில் சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கும். அவங்க ஒழுங்காக படிச்சிருந்தா நல்லாயிருக்குமே அப்படின்ற தாட்ஸ் எல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து மேம்படும். ஸோ அப்படியே உங்களுக்கு வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து வரத்துக்கான காலம் அப்படியே வருது. ஸோ நீங்கள் என்னென்ன திட்டம் போட்டிருக்கீங்களோ அதெல்லாம் கட்டாயமாக சிவபெருமான் நடத்தி கொடுப்பாரு. நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபடுறவங்களா இருந்தாலும் சரி, அவர் மேலே எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாதுங்க, நான் இந்த இந்த தெய்வத்தோடு தான் ரொம்ப கனெக்டிங்காக இருந்தேன் சார். நீங்கள் எந்த தெய்வம் நம்புறீங்களோ அவங்களோட எனர்ஜி தான் உங்களை மோஸ்ட்லி வழி நடத்தும். ஸோ நீங்கள் வந்து விடாமுயற்சியாக ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதில் நிச்சயமாக வெற்றி காண்பீங்க.
சில சிலரோட கூட்டு முயற்சியால், அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை சில பேர் தவறாத கைடன்ஸால் இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண போகிற உங்கள் லைஃபுக்குள்ளே யாரை அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுற ந நபரால் ரொம்பவே அழகான வாழ்க்கை வாழ்வீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த கௌரவம் அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ சட்ட ரீதியாக ஏதாவது ஒரு விஷயம்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் நிச்சயமாக ஒரு லாபம்லாம் உண்டுன்னு சொல்லி சிவபெருமான் சொல்கிறாரு. நியாயமான சாதகமான தீர்ப்பு நீதி உங்கள் பக்கம் வரும். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டை கொஞ்சம் மாற்றுங்க, அந்த சுச்சுவேஷன்லாம் கொஞ்சம் மாற்றுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கிற வீட்டை வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. ஒரு சில பேருக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வரலாம், குறிப்பாக லவ் ப்ரொபோசல் வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எமோஷன் பேஸ் பண்ணி ரொம்ப டவுன் ஆகாதீங்க. நீங்கள் நம்புகிற இறை உங்கள் கூட இருக்காரு அப்படின்றத ரொம்ப தீர்க்கமாக ஆழமாக நம்புங்க, சரிங்களா? சிவபெருமானுடைய ஸ்பெஷல் மெசேஜ் ஒன்று பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஹனுமான் மாதிரி அவ்வளோ டெடிக்கேஷனாக இருக்கணும். நீங்கள் உங்களையே ஈசன் கிட்ட அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிவபெருமான் கிட்ட நீங்கள் அவ்வளோ அழகாக அர்ப்பணிச்சுட்டு நீங்கள் என்ன வேலையை வந்து மேற்கொள்ளும் போதும் சரி, நேர்மையாகவும் உங்களுடைய தூய்மையான இதயத்தை கொண்டு செய்யும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இது உண்மையிலேயே வந்து ரொம்ப அழகான மெசேஜ். சிவபெருமான் மெசேஜ் மட்டும் இல்லை. ஸோ நீங்கள் ஹனுமனையும் பூஜிக்க மறக்காதீங்க. ஸோ முடிஞ்சால் தினமும் ஹனுமன் சாலிசா கேட்க முடிஞ்சால் கேளுங்க, படி படிக்க முடிஞ்சால் புக் இருந்தால் அதையும் பண்ணுங்கள். ஸோ இதுதான் மெசேஜ் இன்றைக்கி உங்களுக்கு. ஸோ ஓம் நம சிவாய, God bless you. Set one choose பண்ணவங்களுக்கான message இதுதான். Thank you guys. So set two choose பண்ணவங்களுக்கான message பார்க்கலாம். Two of Wands, Queen of Pentacles, Judgment. Wow, card தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா டூ ஆஃப் வான்ஸ், நீங்கள் வந்து ஏதோ ஒரு புதிய திட்டங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இது வந்து செயல்படுத்தலாமா, இது ஒரு நல்ல ஆதரவு க கிடைக்குமா அப்படின்லாம் வந்து உங்கள் பாஸ்டில் வந்து ரொம்ப லாட் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி சில விஷயங்கள் உங்கள் பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, இல்லை உங்கள் மன போராட்டத்திற்காக வெளியே போகலாம் போகலாம்னு சொல்லி நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது ஏதாவது ஒரு வகையில் ஒரு சில பேருக்கு அது அமையாமல் போயிருக்கலாம். ஏதோ ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆயிருப்பீங்க. மறுபடியும் மறுபடியும் எதை நினச்சி ஆரம்பிக்கிறீங்களோ அதே இடத்துலையே நீங்கள் சுற்றி சுற்றி வந்து நிற்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தோணிருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒரு தாமதம் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஏதோ சில வார்னிங் கொடுக்குற மாதிரிலாம் சில பேருக்கு அந்த மாதிரிலாம் தோணுற மாதிரிலாம் இருந்திருக்கலாம். ஸோ எது பண்ணாலுமே சரி, யாரோ உங்களை வந்து ஒரு உளவு பார்க்குறாங்க, நம்மளை யாரோ ஒருத்தங்க கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்து உங்களுக்குள்ளே தோணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி சில பேர் வந்து ரொம்ப இவங்க வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்ல வார்த்தைகள் சொல்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்பி உங்களுடைய பர்சனல் இஷ்யூஸ் எல்லாம் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஆனால் அவங்க உங்களை வந்து காசிப் பேசுறதுல வந்து அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. அது உங்களுக்கு தெரிய வரும்போதெல்லாம் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்ட எனர்ஜியில் தான் நீங்கள் இருந்திருக்கீங்க. இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும்னு கிடையாது. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தோணிருக்கு. பட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் உறவுகள் சார்ந்தும் சரி, இல்லை நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களை சார்ந்தும் சரி, ரொம்பவே வந்து உங்களை வந்து செல்ஃப் டவுட்டும் உங்களுக்கு ஜாஸ்தி, அடுத்தவங்க மேலேயும் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தனமாக தான் நீங்கள் இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி எனர்ஜி தான் இருந்திருக்கீங்க. பட் இப்போ உங்களுக்கு சிவபெருமான் கொடுக்க போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய என்ன சொல்கிறது, பொதுவாகவே இப்போ உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளுமே ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்குது. உங்களுக்கான நியாயமான விஷயங்கள் எதுவோ அது கட்டாயம் வந்து சேரும் அப்படின்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் கார்டும் சரி, உங்களுடைய பொருளாதார ரீதியாகவும் சரி. அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுனா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குங்க. இப்போ வந்து நீங்கள் பாஸ்ட்டை நீங்கள் எவ்வளோ தான் உங்களை வந்து கஷ்டப்படுத்துகிறவங்க இருந்தாலும், அவங்களே உங்கள் கண் எதிரில் கஷ்டப்பட்டாலும் மறுபடியும் அதெல்லாம் யோசிக்காமல் போய் உதவி செய்கிறவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை ஒரு சின்ன நகை வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசைலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கை கூட வேண்டிய காலம் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி சிவபெருமான் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ முன்னை விட நீங்கள் இனிமேல் ரொம்ப பாதுகாப்பாக உணர்வீங்க. குழந்தைய பற்றி யோசிக்கிறவங்களுக்குலாம் நிச்சயமாக ஒரு குட் நியூஸ் வர்றதுக்கான ரொம்பவே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிறந்த திருமணமும் நடக்கும். இத்தனை நாள் ஏதோ ஒரு விஷயமா தள்ளி போயிட்டே இருந்த அந்த அமைப்பெல்லாம் மாறி நல்ல வரன்கள் உங்களுக்கு அமையறதுக்கான எல்லாம் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இது சிவபெருமான் உங்களுக்கு கொடுக்குற ரொம்ப ரொம்ப அழகான மெசேஜ். ஸோ உங்களுக்கு உண்மையிலேயே இப்போ நீங்கள் ஏர்ன் பண்ண போகிற அந்த காசும் சரி, ரொம்ப பாதுகாப்பான முறையில் நீங்கள் வந்து அதை கையாளணும் அப்படின்ற விஷயத்தையும் இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி அப்படியே இந்த சிறைப்பட்ட பறவை மாதிரி இருப்பீங்க. இனிமே வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப உங்களுடைய சுதந்திரத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லியிருக்காரு. அதுக்கு துணையாகவும் அவர் இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து உண்மையிலேயே தெய்வ நம்பிக்கை அதிகமாக உள்ள பர்சன் தான் செட் டூ சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு தோணுது. ஸோ ஏதாவது உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் அந்த திருத்தலத்துக்குலாம் போயிட்டு வாங்க. ஒரு நிறைய வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. ஸோ நிறைய உங்களுக்கு புது புது நோக்கங்கள்லாம் உண்டாகும். பட் நீங்கள் ரொம்பவே சைலண்ட்டாக இருக்கணும். ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அதில் ரொம்ப ஆழமாக பாதிக்கப்பட்டது வந்து உங்களையே அறியாமல் அவங்க மேலே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வருது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்குள்ளே வ வர விடாமல் பார்த்துக்கோங்க. ஸோ புதுசு புதுசாக எதோ ஏதோ உங்களுக்குள்ளே ஒரு குட்டி குட்டி குட்டியாக ஆசையெல்லாம் வரும். பட் அதெல்லாம் விட்டு முழுசாக நீங்கள் விலகி வரணும். ஒரு புது ஆளாக முயற்சி பண்ணுங்கள் மாறுறதுக்கு. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு வார்னிங் தான். மறுபடியும் உங்களை விட்டு போன பர்சன் திருப்பி உங்கள் லைஃப்குள்ளே வர்றாங்கன்னா அவங்கள நீங்கள் மறுபடியும் சேர்த்துக்கலாமா வேணாமான்றதை வந்து ரொம்ப கிளாரிட்டியாக நிதானமாக யோசித்து முடிவெடுங்க. லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா மேபி அவங்க வந்து திருப்பி உங்களுக்கு வரலாம். ஆனால் அது கொஞ்சம் நீங்கள் தான் பார்த்து முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஏதாவது ஒரு ரகசியம் வந்து உங்களுக்கு வெளிவரும். யாராவது மறைச்சி வச்சுருக்க ரகசியங்கள் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அதை பற்றின விஷயங்கள்லாம் வரும். ஸோ சொத்து சேர்க்கை இதெல்லாம் இருக்கும். பணத்தில் கண்டிப்பாக கவனம் இருக்கணும். சடனாக ஏதாவது ஒரு உங்கள் விஷயத்தில் ஏதோ ஒரு தீர்ப்புகள் உங்கள் பக்கம் கிடைக்கும். ஸோ லவ் பண்ணுறவங்களுக்கு அந்த தேவையில்லாத அந்த வாக்குவாதம் இதெல்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? அதுதான் இங்கே சொல்லணும்னு தோணுது. ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நிறைய ஹீலிங் தேவைப்படுது. அந்த ஹீலிங்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஸோ செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான டாரட் மெசேஜ் தான். சிவபெருமான் உங்களுக்கு ஸ்பெஷலாக என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்காக is. So நீங்கள் எவ்வளையோ கடந்துட்டீங்க. மேக்ஸிமம் எவ்வளோ பொறுமையாக வாழ்க்கையை கொண்டு போக முடியுமோ அவ்வளோ யோசித்து கொண்டு போங்க. பாருங்கள், meditation meditation discover to your true self. So உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் வந்து தியானம் பண்ணுறது மூலமாக தான் உங்களை, ஐ மீன் உங்களுடைய சுயம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து மேக்ஸிமம் நீங்கள் தனியாக இருக்கிற இருக்கிற டைம்லலாம் தயவு செஞ்சு தியானத்தில் ஈடுபடுங்க. அப்போ தான் உங்களை பற்றின ஒரு ஆழமான புரிதல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது ஒரு உண்மையான ஆன்மீகத்தை நோக்கி போகிற மாதிரியும் அதை வெளிக்கொண்டு வரதுக்கான சில விஷயங்கள் உங்களுக்கு இது வந்து திறவுகோல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ் ஈசனோட சிவபெருமானோட கைடன்ஸ் இதுதான். ஸோ ஓம் நம சிவாயா. God bless you guys. இது எல்லாருக்குமே ரெசினேட் ஆகணும் அப்படின்றது எந்த கட்டாயம் இல்லை. பொருந்தினவங்க எடுத்துக்கோங்க, பொருந்தாத தவிர்த்துருங்க. Thank you guys.